Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான நகரமான நிலக்கோட்டைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. இங்கே இயற்கை அழகு, கலாச்சார பாரம்பரியம் மற்றும் அன்பான விருந்தோம்பல் ஆகியவற்றோட அற்புதமான கலவையாக இந்த மறைக்கப்பட்ட ரத்தினம் இயற்கையான மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. நிலக்கோட்டையை நீங்கள் ஆராயும் போது அதன் பசுமையான நிலப்பரப்புகள், அருவிகள் மற்றும் அமைதியான ஏரிகள் உங்களை வந்து ரொம்ப அதிகமாக வசீகரிக்கும். ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் கோயில் மற்றும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் போன்ற பழமையான கோயில்கள் வந்து இந்த நகரத்தில் புகழ் பெற்றுட்டு வருது இருக்குது. இன்னமும் இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தா அணைப்பட்டி டேம் நிலக்கோட்டையோட ரொம்ப ஸ்பெஷல். அப்புறம் நிலக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கும்போது அந்த கூட்டம் பேருந்துகள் பார்க்கறது ரொம்ப அருமையாக இருக்கும். நிலக்கோட்டையில் ஒரு அரண்மனை இருக்குது. அப்புறம் வெட்டிக்குளம் கிராமம், வடிகால் வசதி இல்லாத ஒரு ஊர் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். இந்த மலைய கவுண்டப்பட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு ஊர் இருக்குது. அப்புறம் சிறுமலை நீர்வீழ்ச்சிக்கு புத்தாண்டெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். வாடிப்பட்டி டு நிலக்கோட்டை டிரைவ் ரொம்ப நல்லாயிருக்கும். நிலக்கோட்டையில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான வில்லேஜஸ் நிறைய குட்டி குட்டி இருக்குது. அங்கே நிறைய ட்ராவல் விலாகும் நம்ம நிறைய போட்டிருக்கோம். இப்போது வந்து நான் இந்த அணைப்பட்டி ஸ்ரீ வீரம்மன் கோயிலுக்கு போகிறத பற்றி மட்டும் போட போகிறேன். திண்டுக்கல்லில் வந்து பித்தாளைப்பட்டி அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அதுக்குள்ளேயே இருக்குது. மதுரையிலேருந்து நிலக்கோட்டையில் வரும் நிறைய பைக் ரைடர்ஸ் வருவாங்க. இங்கே நிறைய எலஃபண்ட் அட்டாக்ஸும் நடக்கும். நிலக்கோட்டை ரோடு வந்து இப்போ நம்ம போடி நாயக்கனூர்லேருந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து அணைப்பட்டி பேரணை டேம் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். நிலக்கோட்டையில் ஒரு ஆம்வே அப்படின்ற ஒரு பிராண்டட் ஒரு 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 தொழிற்சாலையுமே அங்கே இருந்துட்டு இருக்குது, ஆம்வேயோடது. கிட்டத்தட்ட போடிநாயக்கனூர்லேருந்து போகும்போது டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு மைல்கள் வரும். அதாவது ஒரு அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் போடிநாயக்கனூர்லேருந்து நிலக்கோட்டை. அங்கேருந்து அணைப்பட்டி வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும். இங்கே பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் லைன் நம்ம மேப்பில் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ரொம்ப attractive and popular attraction place. இங்கே நிறைய food tips and stays and activities வேணும்னா அதை பற்றி கீழே கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அப்டேட் பண்ணுங்கள். ஒம்பது கிலோமீட்டர் வந்து வாடிப்பட்டியிலேருந்தும் ஃபோர் நைன்ட்டி ஒன் கிலோமீட்டர் வந்து சென்னையிலேருந்து அணைப்பட்டிக்கும் போகிறதுக்கான டிஸ்டன்ஸுங்க. வேறு என்னென்ன இது இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து குருவித்துறை அப்படின்ற ஒரு அணை இருக்குது, ஒரு லே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அங்கேயும் போகலாம். இந்த வில்லேஜ் வந்து வாடிப்பட்டி பிளாக்லேருந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் வழியாக வந்து போகணும். முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஃப்ரம் மதுரை வரும். ஒம்பது கிலோமீட்டர் வாடிப்பட்டியிலேருந்து வருது. இந்த போகிற வழியில் இது வந்து அணைப்பட்டி டேம், இதான் பேரணை. அணைப்பட்டி வீர ஆஞ்சநேயர் டெம்பிள் வழியாக தான் எங்கள் எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். இந்த டெம்பிள் வந்து மேலப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்தில் வருது. இந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்து மற்ற கோயில்கள் மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கோயில். இங்கே வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து இங்கே வந்து இருந்து சேவிச்சுட்டு போயிருக்கிறதுக்கு இங்கே அடையாளங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆஞ்சநேயர் வந்து தண்ணிக்குள்ளே இருப்பார். இந்த டெம்பிள் வந்து ரிமோட் ஏரியாவில் இருக்கிறதுனால நம்ம வந்து உலகத்தில் இருக்கிறது எல்லாமே மறந்துடுவோம். இங்கே வைகை ரிவர் வந்து எப்போவுமே ஓடிட்டு தாங்க இருக்கும். ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்தாலுமே பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது அணைப்பட்டியில் நிலக்கோட்டையில் இருக்கிற அணைப்பட்டியில் ஸ்ரீ வீரம்மாள் திருக்கோயிலுங்க. இந்த இடத்துக்கு வந்து அருள்மிகு சித்த மகாலிங்கம் வீரம்மாள் டெம்பிள்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஞ்சநேயர் டெம்பிளுக்கு பக்கத்தில் இருக்குது, மேலப்பட்டி பக்கத்தில். நிறைய vlogs வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து அணைப்பட்டி நிலக்கோட்டை சைடில் இருக்குது. Veerammal temple five years அகோலேருந்து நான் நிறைய வீடியோஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன், அதில் பாருங்கள். மீன்வைல் இப்போ ரீசெண்டாக போட்டதும் வந்து ஒரு டென் மந்த்ஸ் முன்னாடி போட்ட வீடியோவும் இருக்குது. அருள்மிகு சித்த மகாலிங்கம் veerammal temple அணைப்பட்டி நிலக்கோட்டைன்னு போட்டிருப்பேன். அதோட கல்லைடி குறிச்சி பற்றியும் போட்டிருப்பேன். இதுதான் எங்களோட குலதெய்வம் கோயிலுங்க. இதை பற்றி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த அம்மா. என்ன நான் அம்மனை வந்து வீடியோ எடுக்கலை, எடுக்கக்கூடாதுன்றதுக்காக எடுக்கலை. பட் ரொம்ப அழகான, ரொம்ப குட்டி பாப்பா மாதிரி இருப்பாங்க, ரொம்ப அம்சமாக இருப்பாங்க. ஸோ இது வந்து எங்களோட எங்கள் அப்பாவோட குலதெய்வம் கோயில். ஸோ நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவோங்க. கூட்டம் யாரும் இருக்க மாட்டாங்க, because of the remote village. போகிற வழியெல்லாம் ரெண்டு பக்கமும் தோப்பும் வைகை ஆறும் ஓடிட்டு இருக்கோங்க. ரொம்ப அருமையான கோயில். இங்கேருந்து பார்க்க அம்பாலை பார்க்க முடிஞ்சால் பார்த்து தரிசிச்சுக்கோங்க. பக்கத்தில் சித்த மகாலிங்கம் கோயில் இருக்குது. அது சித்ரா பௌர்ணமி டைமில் மட்டும்தான், ஆடிப்பெருக்கு மண் டைமில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஐ மீன் மக்கள் போவாங்க. யூஸ்வலாக மக்கள் போகிறதுக்கு ரொம்ப சூடாக இருக்கிறதுனாலையும் மக்கள் இல்லாத டைமில் வந்து போகிறதும் சேஃப் இல்லைன்றதாலும் போக மாட்டாங்க. இந்த சித்த மகாலிங்கம் அந்த இதுக்கு பின்னாடி வந்து நிறைய சித்தர்கள் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சித்த மகாலிங்கம் டெம்பிள்ன்றது ஒரு மவுண்ட்டுங்க. அந்த மவுண்ட்டு வந்து நார்மல் டேஸில் ஏற முடியாது. அந்த பர்டிகுலர் அந்த கிளைமேட் நல்லா இருக்கும்போது ஏர்லி மார்னிங் போவாங்க. நிறைய சித்தர்கள் வந்து போவாங்க. சித்தர் மகாலிங்கம் கோயிலுக்கு பின்பகுதியில் நிறைய சித்தர்கள் வசிச்சுட்டு வர்றதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. சித்தர் குகையும் நிறைய இருக்குது. பின்னாடி பயங்கரமான லேக்ஸ் அண்ட் அருவிகளும் இருக்குது. நிறைய இன்டீரியராக போக முடியாத இடங்களும் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த மவுண்ட் தெரியும். இதே இடத்துல வந்து எனக்கு என்னோட முதல் முட்டை வந்து இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. ஸோ எல்லாம் பெரிய பெரியவர்களோடவும், அதாவது எங்கள் அம்மாவோட அப்பா, அப்பாவோட அப்பா, அதே மாதிரி எங்கள் அப்பாவோட அப்பா எல்லாருமே இருந்து எடுத்த இடம் வந்து இதுதான். கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா எல்லோரும் இருந்து எனக்கு வந்து இந்த இடத்துல தான் மொட்டை முடி இறக்கி இங்கே தான் பண்ணாங்க. ஸோ இந்த கோயில் இன்னமும் அதே மாதிரி அதே செட்டப்போடு இருக்குது. இப்போ கொஞ்சம் இரும்பு கேட்கள்லாம் போட்டிருக்காங்க, நிறைய வந்து திருடர்கள் இருக்கிறதுனால. மற்றபடி இப்போ ரீசெண்டாக குடமுழுக்கும் நடந்திருக்கு இந்த கோயிலுக்கு. ஸோ நாங்கள் இங்கே தான் போயிட்டு சேவிச்சுட்டு வந்தோங்க. ஸோ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற என்னோடய கசின் சிஸ்டரோட குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், குளிச்செட்டிப்பட்டின்னு. அதை பற்றி நான் குண்டலப்பட்டி வழியாக போகிற ஒரு வீடியோ இருக்குது. அது நான் இதுக்கு அடுத்த வீடியோ அதுவாக போடுறேன். இது இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ என்னோடய இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கிற வீடியோஸும் போய் பாருங்கள். ஃபைவ் இயர்ஸ் அகோ வந்து நாங்கள் இங்கே வந்து பொங்கல் வச்சு என்னோடய குழந்தைங்கள், என்னோடய பெரிய பையனுக்கும் என்னோடய தம்பியோட மொதல் பையனுக்கும் இங்கே தான் வந்து மொட்டை அடித்து நாங்கள் வந்து இங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போனோம். எல்லா குடும்பத்தோடு வந்திருந்தோம். இந்த வாட்டி எங்கள் ஃபேமிலி மட்டும் வந்திருக்கோம். போன ஆகஸ்ட் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து திருவிழா வந்தது, அதுக்கும் நாங்கள் வந்துட்டு போனோம். அது இப்போது அந்த அந்த சின்ன கிளிப்பிங் வேணால் இதில் ஆட் பண்ணுறேன். எவ்வளோ கூட்டமாக இருந்தது, இப்போ கூட்டம் கம்மியாக இருக்கிறத பார்க்குறதுக்கு, அமைதியாக சேவிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது.
இப்போ உள்ளேருந்து வரவர் தான் எங்கள் கோயிலோட அர்ச்சகர். ரொம்ப பழமையானவர், ரொம்ப நாளாக இருந்த கோயிலில் இருக்கிறாரு. கோயிலை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் அண்ட் பக்கத்தில் இருக்கிற நிறைய பிளேசஸ் பற்றி பக்காவாக சொல்லுவார். நம்மளுக்கு தெரியலைன்னா கூட ரொம்ப பொறுமையாக அவர் சொல்கிற விஷயமே வந்து அவரே நம்ம நடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் தருவார். அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாக பேசி நம்மளுக்கு வழி நடத்துவார். ரொம்ப நல்ல மனுஷர். ரெண்டு பேரும் பக்கத்து போகலாம்.
దాటింతోనే அந்த சித்தானத்தம்
ఆ.
சித்துப்பட்ட வச்சு என்ன? ஆ ஆ ஆ
சித்தானத்தம் దాటింతోనే పుల్లిశెట్టిపట్టి చిన్న చిన్న పట్టికాళ్ళు ఇది மேட்டுப்பட்டி அணைப்பட்டி இது மாதிரி
ம்.
இந்த தாத்தச்சு
பட்டிக்காలు இது ಇಲ್ಲ ಬುಗಡು వెనక అల్లనే ఆతు కొంచెం దూరం పొగత్తి మిత్తేగిన అల్ల పొగత్తేగిన గుండెల పట్టి ಇಲ್ಲ ఈతుకు పోతేగిన నడగోట వెరువేడు వెనక అల్లనే వెరువేడు నుండి నేరుగా స్ట్రైట్కి పోతేగిన అన్న ముసలంపట్టి ಇಲ್ಲ ఈ కొండ ఇది రెండు మూడు కొండలు చుట్టాలు వచ్చాడు.
குண்டலப்பட்டி. ஆ ஆ ஆத்துக்கால்னே.
ఈతుకు ఇల్ల పొగత్తేన అసలు ఉసలంపట్టి
ஆ சித்துப்பட்ட வீடு சித்து சித்துப்பட்ட
ఇలా నాలా పక్కన తెరుగుండి ఏటికి
కుక్కలు వరండి ఏయ్.
காவலத்தா இந்தா இந்த இந்த இது சூ சூட தீனொத்தி இந்த கொல்தாங்க அடிக்க போ புல்லு குத்திசுல போ போ கொட்டிங்கன்றா தனம் దగ్గర పోయిన పేపర్ ఉంది.
சுற்றி விட்டு ஏட்டிக்கு அந்த.
ఇది పిచ్చి అన్న.
சூலம் கொண்டு கோலம் கொண்டு கோபம் கொண்டு வேகம் கொண்டு தீ இறங்கி ஆடி வருகிறாள்.
ఇప్పుడు ఆన్ చెప్పు.
ருத்ரபத்ர வீரமா காளி வருகிறாள்.
கூப்பிட்டியா?
மளமளவன உயரும் வினயம் சிறு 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 துகள்களாகும் வீரமா காளி அருளிலே. வீரபத்ர வீரமா காளி அருளிலே. சூலம் கொண்டு கோலம் கொண்டு கோபம் கொண்டு வேகம் கொண்டு தீ இறங்கி ஆடி வருகிறாள். ருத்ரபத்ர வீரமா காளி வருகிறாள். மளமளவன உயரும் வினயம் சிறு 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 துகள்களாகும் வீரமா காளி அருளிலே. வீரபத்ர வீரமா காளி அருளிலே. வீரமா காளி வீரபத்ர காளி கலகலவன சிரிச்சு வரா வீரமா காளி. சூலமா காளி சூரபத்ர காளி சுற்றுமத்த மட்டு வரா வீரபத்ர காளி. சூலம் கொண்டு கோலம் கொண்டு கோபம் கொண்டு வேகம் கொண்டு தீ இறங்கி ஆடி வருகிறாள். ருத்ரபத்ர வீரமா காளி வருகிறாள். ருத்ரபத்ர வீரமா காளி வருகிறாள்.
அம்மன் கோயில் வாசலிலே தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே.
ஊரு ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு இப்ப ஓஹோன்னு பொங்கி வரும் பாலு.
இனி தொட்டாக்கா தொட்டதெல்லாம் பொண்ணு, நம்ம சந்தோஷம் நிச்சயம்தான் கண்ணு.
அம்மன் கோயில் வாசலிலே
தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே. ஏரோட்டும் கையும் ஏத்தமேடும் கையும் இங்கு எப்போதும் முப்போகந்தான் செய்யும்.
அங்கமெல்லாம் கண் படைச்சி ஆயிரமா பேர் படைச்சி வாரா பாருங்கம்மா, அவ யாரு மாரியம்மா.
கண்ணபுரத்தா அவ என்ன படைச்சா? சித்திரையில் முத்தெடுக்க கொள்ளிடத்து ஆத்து பக்கம் வாரா மாரியம்மா.
போதும், நீ நில்லு, நான் படம் எடுக்கிறேன்.
பிரித்த சடையை கோதி கொண்டு விழிகள் சிவக்க பார்த்து கொண்டு வாழ் பிடித்து ஓடி வருகிறாள் ருத்ரபத்ர வீரமா காளி வருகிறாள்.
இங்க பாரு, அம்மா பாரு. அங்கேயே போட, அங்கே போய் நில்றா. இங்க வா, அவா கிட்ட போ.
கிடுகிடுவென நெருங்கும் துயரம் மட மட மனம் அடிந்து போகும் வீரமா காளி அருகிலே, வீரபத்ர வீரமா காளி அருகிலே.
ஆ புகழ்ச்சன். ஆ.
விரித்த சடையை கோதி கொண்டு விழிகள் சிவக்க பார்த்து கொண்டு வாழ் பிடித்து ஓடி வருகிறாள். ருத்ரபத்ர வீரமா காளி வருகிறாள்.